திருச்சூரிலிருந்து ஏடிஎம்மில் கொள்ளையடித்துவிட்டு வாகன தணிக்கையின் போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் சென்ற லாரியை காவல்துறையினர் விரட்டி சென்றனர். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபனேசர் இணைப்பில் உள்ளார். சாமுவேல் எபனேசர், இது குறித்து விரிவான விவரங்களை வழங்குங்க.
கேரளா மாநிலத்தில் ஏடிஎம்மில் 66 லட்சம் ரூபாய் கொள்ளையடித்துவிட்டு வந்த கண்டெய்னர் லாரி ஒன்று அதாவது சரியாக NAMAKKAL மாவட்டம் பச்சையப்பன் பாளையம் பகுதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அந்த வாகனத்தை தடுக்க முயற்சித்துள்ளனர். அப்பொழுது அந்த வாகனமானது நிற்காமல் சென்றதை அடுத்து அங்கு இருக்கக்கூடிய சாலையில் சென்றிருக்கக்கூடிய கார் மற்றும் இருசக்கர வாகனம் மீது அந்த கண்டெய்னர் லாரியானது மோதி சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பின்னால் துரத்தி சென்ற காவல்துறையினர் அந்த கண்டெய்னர் லாரியை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் முன்னுக்கு பின்னும் அதாவது பதில் தெரிவித்ததாகவும் அங்கிருந்து தப்பிக்க முயன்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில அந்த அதாவது லாரியில் வந்த நபர்கள் வட மாநிலத்தினரை காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்ட பொழுது ஒருவர் காவல்துறை தாக்கி செல்ல முற்பட்ட போது காவல்துறையினர் அவரை துப்பாக்கியால் சுட்டு அவர் encounter செய்யப்பட்டதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஒருவர் encounter செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மூவரை பிடித்து காவல்துறை விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த கண்டெய்னரில் 66 லட்சம் ரூபாய் பணமானது கேரளா மாநிலத்தில் உள்ள ஏடிஎம்மில் கொள்ளையடிக்கப்பட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இன்னும் முழுமையான விவரம் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கேரளா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபனேசர். திருச்சூரிலிருந்து ஏடிஎம்மில் கொள்ளையடித்துவிட்டு வாகன தணிக்கையின் போது நிற்காமல் சென்றதால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இது குறித்த விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராமச்சந்தர் இணைப்பில் உள்ளார். ராமச்சந்தர், இது குறித்த விவரங்களை வழங்குங்க.
வணக்கம். NAMAKKAL மாவட்டம் பள்ளிபாளையத்தை அடுத்த வெப்படை பகுதியில் உள்ள பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் நேற்று காலை திருச்சூரில் இருந்து, கேரள மாநிலம் திருச்சூரில் இருந்து சங்ககிரி வழியாக சன்னியாசிப்பட்டி என்னும் வழியாக ஒரு கண்டெய்னர் லாரியானது வந்துள்ளது. இது வரும் சாலை வழியாக 4 வாகனங்கள், இருசக்கர வாகனம் ஒன்று மற்றும் கார்கள் மீது மோதி சென்றது. மோதி மீண்டும் சங்ககிரி வழியாக திரும்பி செல்லும் போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி முயற்சி சென்றனர். அப்போது வாகனத்தை நிறுத்தாததால் கல்லெடுத்து அடித்து வாகனத்தை நிறுத்த முயன்றனர். தொடர்ந்து வாகனத்தை நிறுத்தாமல் சென்றனர். காவல்துறையினர் விரைந்து சென்று வாகனத்தை மடக்கி பிடித்து இருந்தவர்களை விசாரணை செய்த போது கண்டெய்னர் உள்ளே திறக்காமல், பின்னால் திறக்காமலே இருந்தனர். முன்னால் ஓட்டுநரை மட்டும் வெப்படை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை செய்தனர். பின்னர் நாமக்கல் எஸ்பி ராஜேஷ் கண்ணா, திருச்செங்கோடு துணை கண்காணிப்பாளர் இமயவர்மன் ஆகியோர் வந்து கண்டெய்னரை திறந்து பார்த்தபோது உள்ளே ஒரு சொகுசு காரும் 6 பேரும் மறைந்திருந்தது தெரிய வந்தது. அது மட்டுமல்லாமல் அங்கு கட்டுக்கட்டாக பணங்கள் இருந்ததும் தெரிய வந்தது. இதில் 3 பேரை வெப்படை காவல்துறையினர் கைது செய்து தற்போது காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். இதில் ஒருவர் காவல்துறையினரை தாக்கி தப்பிக்க முயன்ற போது சுட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நடந்து 2 மணி நேரத்தில் சேலம் சரக டிஐஜி திரு உமா அவர்கள் சம்பவ இடத்தை தற்போது வந்து ஆய்வு செய்துள்ளனர். இந்த சங்ககிரி ஈரோடு சாலையில் எந்த வாகனத்தையும் அனுமதிக்கல. தொடர்ந்து இந்த இடத்தில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
திருச்சூரிலிருந்து ஏடிஎம்மில் கொள்ளையடித்துவிட்டு நிற்காமல் சென்றதால் வாகன தணிக்கையின் போது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இது பற்றி விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராமச்சந்திரன்.